சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம 35 தினங்களாக செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சியை செயல்முறை விளக்கத்துடன் காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். 4/3/2025 செவ்வாய்க்கிழமை 35வது நாள் பயிற்சி. இந்த 35வது நாள் நீங்க விசுத்தி ஆதாரத்தை மனதில் தியானிச்சு பயிற்சியை செய்யணும். நீங்க இன்னைக்கு தான் முத முதல்ல பயிற்சியை தொடங்குறீங்கன்னா முதல் 7 நாட்களுக்கு மூலாதாரம். அப்படி நீங்க ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு ஆதாரம் அப்படின்னு கணக்கிட்டு அந்த ஆதாரங்களை மனதில் தியானிச்சு அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யணும். இந்த பயிற்சி முறையை நீங்க நேரம் கிடைக்கும் போது செய்யலாம். ஆனா நீங்க செய்ய உட்காரும் போது கிழமையும் நேரமும் என்ன அப்படிங்கிறத அறிந்து அந்த நேரத்துல சூரிய நாடி சுத்தி செய்யணுமா சந்திர நாடி சுத்தி செய்யணுமாங்கிறத ஆராய்ந்து அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி செஞ்சா முழுமையான பலன் கிடைக்கும். மேலும் இந்த பயிற்சி முறையை தினமும் அதிகாலையில 4 மணிலிருந்து 4:45 வரைக்கும் Google Meet app மூலமா கட்டணம் இல்லாம கத்துத்தரேன். அதுல நீங்க நேரடியா என்னுடன் இணைந்து பயிற்சி செய்யலாம். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை பார்த்து நீங்க பயிற்சியில கலந்து கொள்ளலாம். மேலும் சரயோகம் பற்றிய விளக்கம், அதன் பயன்கள் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட்ல ஒரு 9 காணொலி இருக்கு. அதை பார்த்துட்டு வந்து நீங்க இந்த பயிற்சியை செஞ்சீங்கன்னா இந்த பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு எந்த சந்தேகமும் ஏற்படாது. இப்ப நாம 35வது நாள் சரயோக பயிற்சியை தொடங்குவோம். சரயோக பயிற்சியின் முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க, கண்ணை மூடிக்கங்க. மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனதுல நினைச்சு ஆ அப்படிங்கிற அச்சரத்தை 7 முறை நாம ஜபிக்க வேண்டும். ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ. மணிப்பூரகம் மேல் வயிற மனதில் தியானிச்சு ஊ அப்படிங்கிற அச்சரத்தை நாம இப்ப ஜபிக்கணும். இதுல ஊ சொல்லிடக்கூடாது, காத்து ஊதுற மாதிரி, அடுப்பு ஊதுற மாதிரி. சகசிராரம் தலைப்பகுதியை மனதில் நினைத்து இம் அப்படிங்கிற அச்சரத்தை தியானிக்கணும். இம் இம் இம்.
இம். இம். இம். இம். மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். சரயோக பயிற்சியின் இரண்டாம் நிலை பயிற்சி பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்து ரெண்டு முனியை பிடிச்சுட்டு கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும், கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். இந்த பவன முக்தாசனத்தை செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிறோம். நீங்க பிரணவ மந்திர தியானம் செய்யும் போது என்ன ஆகும்னா, நீங்க இந்த சரயோக பயிற்சியை விரும்பி செய்வீங்க. இந்த சரயோக பயிற்சி மாத்திரம் இல்ல, நீங்க பிரணவ மந்திர தியானத்தை தினமும் காலையில செஞ்சிட்டீங்கன்னா அன்னைக்கு நாள் முழுவதும் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் விரும்பி செய்வீங்க. வெறுப்பே ஏற்படாது. யாரை பார்த்தாலும் அவங்க மேல வெறுப்பு ஏற்படாத அன்பு செலுத்தக்கூடிய நிலை வரும். அப்ப விரும்பி ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது உங்களுக்கு நிறைய எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜியும் வரும். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையாகவே மாறுவீர்கள். அதனாலதான் பிரணவ மந்திரத்தை எல்லாருமே காலம்பர நான் சொன்ன மாதிரி ஜபிக்கணும். சும்மா பின்னால டப்பா போட்டு விட்டு ஓம் ஓம் ஓம்னு சொல்லிட்டு இருக்கப்படாது. இப்ப நான் எப்படி ஒவ்வொரு ஆதாரத்தையும் அந்த மூலாதாரம், மணிப்பூரகம், சகசிராரத்தை மனதுல நினைச்சு அந்த ஆ அப்படி சொல்லும்போது வாயை உருண்டையா திறந்துக்கணும். ஊ சொல்லும்போது ஊ சொல்லிடக்கூடாது, கன்னத்தை உப்பி காத்து ஊதுற மாதிரி அப்படி சொல்லணும். இம் சொல்லும்போது வாயை மூடி அப்படின்னு சொல்லணும். இது மாதிரி சொன்னீங்கன்னா நான் சொன்ன பலன்கள் முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி ராத்திரி படுத்துக்கும் போதும் பிரணவ மந்திர ஜபம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய நாளமிலா சுரப்பிகள் எல்லாமே சீராக இயங்கும். இப்ப அடுத்து சரயோக பயிற்சியினுடைய மூன்றாவது பயிற்சி கபாலபதி 7 முறை.
இந்த பக்கம் ரெண்டுலையும். அடுத்து நான்காவது பயிற்சி பஸ்திரிகா 7 முறை. இந்த பக்கம் ரெண்டுலையும். இப்ப 35வது நாள் விசுத்தி ஆதாரத்தை மனதில் தியானித்து 4/3/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, காலை 8 மணிலிருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள, இந்த 3 நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, காலை 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள, இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இப்ப நான் அதிகாலையில செய்யக்கூடிய சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். காலை நீட்டி உட்கார்ந்துக்கலாம். சூரிய நாடி சுத்தி செய்யணும்னா நீங்க அந்த வாசி தண்டத்தை இடது அக்குள்ள வச்சுக்கணும். இடது கைய ஆதி முத்திரை, வலது கை ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கணும். நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். வலது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும், வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம். சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ.
கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சுகமா உட்கார்ந்து மேருதண்ட முத்ரால முன்னோர்களை மனதுல தியானிச்சு, அதாவது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர் வழிபாட்டு தியானம் செய்யணும். முன்னோர்கள் தான் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்க அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணியிருந்தாலும் இந்த 15 நாளும் இந்த முன்னோர் வழிபாட்டு தியானத்தை இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் செஞ்சீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த முன்னோர் சாபம், பித்ரு சாபம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உண்மையிலேயே அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. அப்படி இருந்தாலும் அது பரிபூரணமாக நீங்கிவிடும். அந்த முன்னோர்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்க இந்த பிரணவ மந்திர தியானத்தையும் இந்த சரயோக பயிற்சியும் முடிச்ச உடனேயே 8 திசைகள்ல எங்க வேணாலும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா எந்த ரூபத்துல வேணாலும் பிறந்திருப்பாங்க. இப்ப அந்த ஆன்மா நீங்க பயிற்சி செய்யற இந்த இடத்திற்கு சூட்சுமமா வந்திருக்கும். அந்த ஆன்மா நீங்க ஏதாவது கேக்குறீங்களா அப்படின்னு உற்று நோக்கும். நீங்க எதையாவது கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதை பரிபூரணமா கொடுக்கும்.
அதை தன்னால கொடுக்க முடியலனாலும் யார் மூலமா கொடுக்க முடியுமோ அவங்கள உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும். இதுதான் முன்னோர் வழிபாட்டு தியானத்தோட சூட்சுமம். மனிதனுக்கு தேவை ஆறே விஷயங்கள்: ஆரோக்கியம், அறிவு, தொழில், பொருளாதாரம், வாழ்க்கை துணை, அதாவது திருமணம் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து வாரிசு. இந்த 6 தேவைகளையும் எதெல்லாம் நமக்கு இல்லையோ அதை உங்க முன்னோர்கள் பரிபூர்ணமா உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையோட இப்ப அந்த முன்னோர் வழிபாட்டு தியானத்தை செய்வோம். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க, கண்ணை மூடிக்கங்க. உங்களுடைய முதல் 3 தலைமுறை முன்னோர்களை மனதுல நினைச்சுக்கங்க. அவங்க பேரை சொல்லியும் நினைச்சுக்கலாம், இல்லாட்டி அப்பா அம்மா இல்லாதவங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிக்கலாம். தாத்தா பாட்டி கண்டிப்பா அப்பா அம்மா பேரு தாத்தா பாட்டி பேரு தெரியும். கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி பேரு தான் தெரியாது. அந்த கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி பேரு உங்க பேரா தான் இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. அதனால அவங்க பேரை சொல்லி நீங்க எனக்கு தேவையானதெல்லாம் கொடுங்க, தடையில்லாமல் சீக்கிரமே விரைவில் கொடுங்கள் அப்படின்னு வேண்டிக்கங்க. நான் என்னுடைய முன்னோர்கள்ட்ட எனக்கு தேவையானதெல்லாம் கேட்டு பெற போறேன். அப்பா வழி தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி, எல்லாரையும் நினைச்சுக்கங்க.
நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் வேண்டின்னு இருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த 35வது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்வோம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் தினமும் இணைந்து தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக மெம்பர்ஷிப் பிளான் அறிமுகம் செஞ்சிருக்கோம். அதுக்கு நீங்க ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி கீழே வரக்கூடிய விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து மெம்பராக இணைந்து கொள்ளலாம். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது 4வது ஞாயிற்றுக்கிழமை என்று உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகளை கட்டணமில்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் அதிக நபர்கள் மெம்பராக இணைந்து நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.